Yasco Shirts and Dhotis.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு வல்லம் பஷீர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்துல பாமகவினுடைய நிறுவனர் Ramadoss அவர்கள் பேட்டி கொடுக்கும் பொழுது பாமகவினுடைய வேரே தைலாபுர தோட்டம் தான், நான் தான் தலைமை, நான் தான் நிறுவனர் அப்படின்ற ஒரு விஷயத்த தெளிவா சொல்லியிருக்காரு. குறிப்பா Anbumani யினுடைய அந்த நடைப்பயணத்தையும் கடுமையாக விமர்சிச்சு பேசியிருக்காரு. Ramadoss இனுடைய சமீபத்திய பேட்டிகளா இருக்கட்டும், அவருடைய செயல்பாடுகள் அப்படின்றது பாமகவை வளர்க்கணும் அப்படின்றதை தாண்டி Anbumani யை எதிர்த்தா போதும் அப்படின்ற ஒரு நிலையில இருக்காரா?
இல்ல, கட்சியை காப்பாற்றிட வேண்டும், கட்சியை வெற்றி பாதைக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்று சொன்னால் தான் இதுவரை என்னென்ன அரசியல் பாதைகளை வகுத்தோமோ அந்த பாதையிலேயே பயணிக்க வேண்டும்னு நினைக்கிறார் Ramadoss. ஆனா Anbumani Ramadoss அப்படி அல்ல. அவர் என்ன நினைக்கிறார்னா, கட்சி இருக்கணுமா வேணாமாங்கிறது ரெண்டாவது, கட்சி என்கிட்ட தான் இருக்கணும்ன்றது முதலாவது. இது அவருடைய நோக்கம். அப்ப இதற்கு முட்டுக்கட்டை போட்டு கட்சியை மீட்டுருவாக்கம் செய்யணும். அப்ப என்ன செய்ய முடியும்? Anbumani Ramadoss இனுடைய நடவடிக்கைகளை முழுமையாக எதிர்ப்பதன் மூலமாகத்தானே இதை செய்ய முடியும். ஒண்ணும் இல்ல சார், நீங்க கட்சிக்கு நிறுவனர் Ramadoss தான். இந்த கட்சி Ramadoss இனுடைய உழைப்பில் உருவான கட்சி தான். அவர் சொல்வது யதார்த்தமான உண்மை. பாட்டாளி மக்கள் கட்சினா தைலாபுரம் தான், தைலாபுரம் தோட்டம்னா அது Ramadoss தான். எப்படி ஜெயலலிதான்னு சொன்னா போயஸ் தோட்டமோ அது மாதிரி Ramadoss ன்னு சொன்னா தைலாபுரம் தோட்டம் தான் சார். இப்படி ஒரு ஐக்கான் இருக்குல்ல பாட்டாளி மக்கள் கட்சிக்கு, இதை அடித்து நொறுக்குவதற்கு பார்க்கிறார் Anbumani. சில கட்சிகளுக்கு சில அடையாளம் இருக்கும் சார். அந்த அடையாளத்தை உள்வாங்கி அந்த கட்சி பயணிக்கணும். எப்போது அந்த அடையாளத்தை சிதைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அப்ப அந்த கட்சி சிதைஞ்சு போகும். இப்ப Anbumani அந்த வேலையை தான் செய்யறார். தைலாபுரம்ங்கிற அந்த லேபிள காலி பண்ண பாக்குறாரு, Ramadoss அந்த பிராண்டை அழிக்கணும்னு பாக்குறாரு. அப்ப பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் தன்னிடத்துல வசப்படணும்னு நினைக்கிறார். அதனாலதான் அவருடைய புதிய அலுவலகம், அவருடைய புதிய தலைவருக்கான பரிணாமம், அவர் எடுத்திருக்கிற செயல்பாடுகள். நான் என்ன கேட்கிறேன், நிறுவனராக இருக்கிற Ramadoss உங்களை செயல் தலைவராக அறிவிச்சிட்டார், நீங்க ஏற்கிறீங்க இல்ல. புதிய நிர்வாகிகளை நிறுவனர் நியமிக்கிறார்ல, இதற்கு முன்பும் நிறுவனருடைய ஒப்புதலோடு நியமிக்கிறோம்னு தான் வந்திருக்கு. எப்போ GK மணி தலைவராக இருக்கும் போது நீங்க நல்லா லெட்டர் ஹெட்ல பாருங்களேன், Ramadoss பெயரை நிறுவனர்னு போட்ட லெட்டர் ஹெட்ல தான் நிறுவனர் ஐயா அவர்களினுடைய ஒப்புதலின் பேரில் இவர் நியமிக்கப்படுகிறார் நகல்னு போட்டு கீழே பொருளாளர் யார் யார் பேர் போடணுமோ அவங்க பேரை, சம்பந்தப்பட்டவங்க பேரை போட்டிருப்பாங்க. அப்படித்தானே இதுவரைக்கும் நியமனங்கள் நடந்திருக்கு. இப்ப Ramadoss நியமிக்கிறார்ல, அந்த நியமனங்களை விட்டுட்டு போயிட வேண்டியதுதானே? என்றைக்காவது ஒரு நாள் செட்டில் ஆகும்போது இதை பாத்துக்கலாம்ல. இப்ப அந்த நியமனங்கள் செல்லாதுன்னு அறிவிச்சு உங்களுடைய இண்டிவிஜுவாலிட்டியை நிரூபிப்பதன் மூலமாக நீங்க எதை சாதிக்க போறீங்கன்னு கேட்கிறேன். அப்ப Ramadoss வந்து Anbumani யை எதிர்க்கிறதே போதும்னு முடிக்கிறாரா அப்படிங்கிறது இல்ல, அவர் அப்படி நினைக்கல. ஆனா Anbumani Ramadoss ஐ எதிர்த்து தான் கைக்கு கட்சி வந்தாலே போதும்னு நினைக்கிறாரு. அப்ப Ramadoss செய்வது எதிர்வினைதான், வினையாற்றுவது யாரு? Anbumani. இங்க இதுதான் பிரச்சனையே தவிர Ramadoss செய்வதல்ல பிரச்சனை. Ramadoss உக்கு இருக்கிற ஒரே நோக்கம் கட்சியை பழைய நிலைக்கு கொண்டு வரும். பழைய நிலைக்குன்னா என்ன? எப்போதும் வெற்றி பெறுகிற கூட்டணியில் அங்கம் வகிக்கும். ஒன்னே ஒண்ணு சார், தலித் அல்லாதோர் கூட்டமைப்பை Ramadoss உருவாக்குகிற வரை அந்த கட்சியினுடைய நிலை என்பது தமிழ்நாட்டில் வேறாகத்தான் இருந்தது. அது சமூக நீதி பேசிய கட்சி. அம்பேத்கரை, பெரியாரை, மார்க்ஸை உள்வாங்கிய சித்தாந்தமுடைய கட்சி அந்த கட்சி. அந்த கட்சிக்கென்று ஒரு தனித்துவம் இருந்தது. எப்போது தலித் அல்லாதோர் கூட்டமைப்பு என்று துவங்கி சமூக நீதியை அடியோடும் சமத்துவத்தை அடியோடும் வீழ்த்திட வேண்டும் என்று Ramadoss சுயசாதி வெறியோடு செயல்பட்டாரோ அன்னைக்குதான் அந்த கட்சிக்கு அழிவு தொடங்குச்சு. அந்த அழிவு கூட வன்னியர்களுக்கான கட்சி என்கிற நிலையிலிருந்து தக்க வச்சார் Ramadoss. இது வன்னியர்களுக்கான கட்சியாக கூட உண்மையாக இருக்காது, இது ஒரு கார்பரேட் நிறுவனம் போல இருக்கும், என்னுடைய கட்டுப்பாட்டில் முழுமையாக இருக்கும், நான் Ramadoss ஐ கூட மதிக்க மாட்டேன்னு சொல்லி அந்த கட்சியை இன்னொரு கோணத்துக்கு எடுத்துட்டு போறாரு. நான் சொல்ற கூட்டணி தான், நான் சொல்ற முடிவுகள் தான், நான் எடுப்பதுதான் வேட்பாளர் தேர்வு, நான் நியமிப்பதுதான் நிர்வாகிகள் நியமனம்னு சொல்லி முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருகிற போது இந்த கட்சியை நிறுவனராக இருந்து வழி நடத்திய Ramadoss உக்கு அது வழியை ஏற்படுத்துது. அப்ப அந்த வழியை சரி செய்வதற்கு அவர் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. அந்த ஸ்டாண்டுக்கு எதிர் ஸ்டாண்ட் எடுக்கிறாரு Anbumani. அப்ப இதை தடுத்து நிறுத்துகிற வேலையை நிறுவனராக இருக்கிற Ramadoss செய்வாரா செய்ய மாட்டாரா? அதைத்தான் Ramadoss செய்து கொண்டிருக்கிறார்.
சார், Ramadoss அவர்கள் வந்து நிறைய பிரஸ் மீட்டை சொல்ற விஷயம், குறிப்பா வந்து அவங்களோட தாயார் மேலேயே வந்து பாட்டில் வீசினார் அப்படின்ற விஷயமா இருக்கட்டும், சமீபத்துல ஒட்டு கேட்பு கருவி வந்து இருக்கு அப்படின்றத சொல்லியிருந்தார். ஆனா அந்த ஒட்டு கேட்பு கருவி தொடர்பாக போலீஸுடைய விசாரணைக்கு Ramadoss அவர்கள் ஒத்துழைக்கல அப்படின்ற ஒரு செய்தி வருது. அப்போ இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே வெறும் Anbumani யை வந்து மொத்தமா கேரக்டர் அசாசினேட் பண்ணணும் அப்படின்ற அடிப்படையில Ramadoss உம் ஒரு அரசியல் செய்யறாரு இந்த இடத்துல.
இல்ல, அதாவது நீங்க ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். நாட்டு மக்களிடத்திலே உண்மையை எடுத்து வைக்கிற வேலையை செய்கிறார். அதே நேரத்தில் காவல்துறைக்கு சென்று தன்னுடைய கட்சிக்கு தீராத களங்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள அவர் தயாராக இல்லை. சார், ஒரு கட்சியினுடைய நிறுவனரை கட்சியில இருக்கக்கூடிய தலைவர் ஒருவர், மகன்றதை விட்டுருங்க, தந்தைன்றதை விட்டுருங்க, பேசுகிற செய்திகளை ஒட்டு கேட்பதற்காக ஒரு கருவியை பொருத்தி இருக்காருன்னா எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். உளவு பார்ப்பது என்பது ஜனநாயகத்துக்கு விரோதமானது சார். அண்மையில மதிமுக கூட எங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கு, மல்லை சத்யா யாரோடெல்லாம் பேசினாருன்னு வைகோ பேசினார். எவ்வளவு பெரிய ஜனநாயக படுகொலை அது. கருத்துரிமைக்கு காப்புரிமை பெற்றேன் என்று சொல்பவர்கள் இப்படி செய்யலாமா? அப்போ தமிழ்நாட்டு அரசியல் எப்படி கெட்டு போய் கொண்டிருக்கிறதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னா, இந்த மாதிரி ஒட்டுக்கேட்பு கருவியை ஒரு தலைவருடைய வீட்டில் பொருத்தி அந்த தலைவர் என்ன பேசுகிறார், யாரிடத்துல பேசுகிறாருங்கிற சம்பவம் இருக்குல்ல, இதை நாட்டு மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டணும்னு முடிவு பண்றார் Ramadoss. எனவே நாட்டு மக்களுக்கு அதை வெளிச்சம் போட்டு காட்டுகிறார். அதே வேளையில் காவல்துறைக்கு போனா யார் வச்சாங்கன்னு தெரியும், விசாரணையில கண்டுபிடிப்பாங்க. அதன் மூலமாக Anbumani Ramadoss உக்கு ஒரு நெருக்கடி, கட்சிக்கு ஒரு நெருக்கடி. எனவே இது கட்சி அம்பலப்பட்டு போக வேணாம். இப்படி நடந்தது நாட்டு மக்கள்கிட்ட சொல்லிட்டோம், நாட்டு மக்கள் இனிமே முடிவெடுக்கட்டும், கட்சியினுடைய தொண்டர்கள் இனிமே முடிவெடுக்கட்டும், இதோடு இந்த பிரச்சனையை முடிச்சுக்கோன்னு நினைக்கிறார். இது ஒரு ஜென்டில்மேன் மூவ்னு நான் பாக்குறேன். ஒரு நாகரிகமான நகர்வு என்று நான் புரிந்து கொள்கிறேன். ஏன் காவல்துறைக்கு போகணும்? அப்படி காவல்துறைக்கு போகணும்ன்ற நோக்கம் இருந்திருந்தா அவர் வேறு வேறு வழியில காவல்துறைக்கு போயிருக்க முடியும், எத்தனையோ வழிகள்ல போயிருக்க முடியும். இது ஒன்றுதான் என்பது அல்ல, எத்தனையோ நடவடிக்கைகளை காவல்துறை இடத்துல போயிருக்க முடியும். ஒரு கட்சியினுடைய விவகாரம் காவல் நிலையத்தில் தீர்த்து வைக்கப்பட வேண்டியது அல்ல. ஒரு கட்சியினுடைய விவகாரம் தேர்தல் ஆணையத்தில் தீர்த்து வைக்கப்பட வேண்டியதல்ல. அது தொண்டர்கள் முடிவெடுத்து பொதுக்குழு, செயற்குழு போன்ற கட்சியினுடைய உட்கட்டமைப்புக்குள் பேசி முடிக்க வேண்டியது என்பதில் ஒரு மூத்த தலைவர் என்கிற நிலையில் Ramadoss உறுதியாக இருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
இப்போ பாமகவுல வந்து இப்போ வரக்கூடிய நாட்கள்ல இந்த மகளிர் மாநாடு அப்படின்றது ஒண்ணு நடக்குது சார். அந்த மாநாட்டுல வந்து Anbumani அவர்களும் சரி, அவருடைய ஆதரவாளர்களும் சரி, மேடையில ஏறலன்னா கூட கீழே பார்வையாளர்கள் இடத்துல வந்து உட்கார போறதாக ஒரு செய்தி வருது. அப்படி அவர்கள் வர்றதன் மூலமாக இது சமாதானம் ஆகும்னு நினைக்கிறீங்களா, இல்ல அது ஒரு பெரிய பிரச்சனையா மாறும் அப்படின்னு எதிர்பார்க்கறீங்களா?
இல்ல, இப்ப ரெண்டு தரப்புமே ஒரு கொந்தளிப்பு நிலையில இருக்காங்க சார். அதாவது இவர் ஒரு பொருளாளரை, இவர் ஒரு துணை பொதுச் செயலாளரை, இவர் ஒரு வன்னியர் சங்க தலைவரை, இவர் ஒரு சமூக நீதி சங்கத்தினுடைய தலைவரை நியமிக்கிறார். இந்த கட்சிக்குள்ள பல்வேறு கட்டமைப்புகள் இதெல்லாம். அதே மாதிரி இந்த கட்டமைப்பெல்லாம் சீர்திருத்திய நடவடிக்கைகள் செல்லாத புதிய நிர்வாகிகள் அறிவிக்கப்பட்டது ரத்து செய்யப்படுது, பழைய நிர்வாகிகளை தொடருவாங்கன்னு Anbumani சொல்றார். இப்போ ரெண்டு தரப்பிலும் ஒரு கைகலப்பாகக்கூடிய சூழல் இருக்கும்போது இந்த மாநாட்டுக்கு வருவார்கள் என்று சொன்னால் தொண்டர்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்றது தெரியாது. தொண்டர்கள் வேறு மாதிரியான மனநிலையில இருக்கலாம். இன்னொன்னு, இயல்பாகவே அந்த கட்சி கொஞ்சம் அக்ரெசிவா பல வேறு நடவடிக்கைகள்ல ஈடுபடுற கட்சி. இப்ப பாருங்க, சமீபத்துல ஒரு போராட்டத்தை அறிவிச்சார் Anbumani. அங்க போய் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் அவர்களுடைய படத்தை கிழித்தெறிறாங்க. விழுப்புரம் மாவட்டத்தினுடைய திமுக மாவட்ட செயலாளருடைய பேனர்களை கிழித்தெறிறாங்க. சாலையில நின்று காவல்துறை இடத்துல வாக்குவாதத்துல ஈடுபடுறாங்க, சாலைகளை முற்றுகையிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு பக்குவப்படுத்தப்படாத தொண்டர்களை கொண்டிருக்கிற கட்சியாக இருக்கு அந்த கட்சி. அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் ஜனநாயகப்படுத்தப்படாமல் இருக்கிறார்கள். அப்போ நாளைக்கு எது வேண்டுமானாலும் நடப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அது Ramadoss தரப்பிலிருந்தும் நடக்கலாம், Anbumani தரப்பிலிருந்தும் நடக்கலாம். நீங்க சமாதானம் ஆகும் அப்படின்னா சமாதான பேச்சுவார்த்தை நடப்பதற்கு தைலாபுரம் தோட்டம் திறந்தே தானே கிடக்கு. Ramadoss ஊர்ல இல்லாத நேரத்துல தைலாபுரம் தோட்டத்துக்கு போறாருல Anbumani, ஏன் Ramadoss இருக்கும்போது போய் பேச வேண்டியதானே? எத்தனையோ வாய்ப்புகள் பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்குல்ல, அந்த வாய்ப்புகளில் எல்லாம் ஏன் பேசல? குருமூர்த்தி பேசுறதுக்கு போனாரு, துரைசாமி, சைதை துரைசாமி பேசுறதுக்கு போனாரு. இப்படி எத்தனையோ பேர் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக போனாங்க. அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் ஏன் சமாதானம் ஆகல? ஒரே விஷயம்தான், ரொம்ப தெளிவா சொல்றாரு. Ramadoss தன்னுடைய கேட்டை திறந்துட்டார். கேட்டை இதுவரைக்கும் மூடல, திறந்தே வச்சிருக்காரு. என்ன சொல்லி திறந்தாரு? செயல் தலைவராக Anbumani பொறுப்பேற்றுக் கொண்டு அவருடைய பொறுப்புகளில் நன்றாக செயல்படட்டும், நான் தலைவர் என்கிற நிலையில் செயல்படுகிறேன், அவருக்கு எந்த தடையும் இல்லைன்ட்டார். அவ்வளவுதானே? நீங்க ஏதாவது ஒரு வாயில திறந்திருக்கீங்களா Ramadoss க்கு? Ramadoss பெயரை போட்டுக்கொண்டு, Ramadoss இனுடைய படத்தை வைத்துக் கொண்டு Ramadoss க்கு எதிராக அரசியலை செய்து கொண்டுட்டு இருக்கீங்க. அப்போ இங்க பிரச்சனை எங்கிருந்து வருது? இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டிய இடத்தில் இருப்பது யார்? இதை எப்படி பேசி தீர்க்க வேண்டும்? ஜனநாயக முறையில் 1000 வழிகள் இருக்கிறது. நான் தான் சொன்னேன்ல, கட்சியினுடைய பொதுக்குழு, கட்சியின் செயற்குழு, கட்சியின் நிர்வாக குழு, கட்சியினுடைய பல்வேறு படிநிலைகள், இவைகளிலெல்லாம் பேசாமல் ஒரு மாநாடு என்று வருகிற போது அந்த மாநாட்டில் நாங்கள் கீழ் வரிசையில் கூட வந்து உட்காருவோம், நாங்கள் எப்படி வேண்டுமானாலும் வருவோம்னு சொல்றது, அது வந்து அங்க இருக்கக்கூடிய பிரச்சனையை இன்னும் பெரிதுபடுத்துவதற்கு, கைகலப்புகளை உண்டாக்குவதற்கு, இரத்த களரியை உண்டாக்குவதற்கான ஏற்பாடுகளை செய்கிறார்களோ என்கிற ஒரு சந்தேகம்தான் எழுமே தவிர இது ஒரு சமாதான முயற்சியாக 100 விழுக்காடு இருக்காது.
நிச்சயமா சார். மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி.
நன்றி.
Yasco Shirts and Dhotis.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.